மிதுனத்துக்கு கரப்பாம்பூச்சி மாதிரி எப்பயுமே வேலை செஞ்சுட்டே இருக்கும். இது பண்ணலாமா, இது பண்ணலாமா, அது பண்ணலாமா, எதுலையுமே சட்டுன்னு வந்து திருப்தி அடைய மாட்டாங்க. எனக்கு வந்து பாருங்க கம்ஃபர்ட்டா இருக்கணும். அதனால நான் வந்து எப்ப பாரு எதையாவது ஒண்ணு யோசிச்சு நான் கிரியேட்டிவா பண்ணிட்டே இருப்பேன். இதுதான் மிதுனம் அப்படின்னு சொல்லலாம். இப்ப ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா எல்லார் கூடயும் பழகுவாங்க, எல்லார் கூடயும் பழகுவாங்க. ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் எடுக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எல்லார்கிட்டயும் கேட்பாங்க, எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் கேட்பாங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் எல்லா விஷயத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு அந்த அந்த எல்லா கலெக்ஷன்ல இருந்தும் அங்கங்க அங்கங்க வேர்ட்ஸ் எடுத்து போட்டு இவங்க புதுசா ஒரு பேராகிராஃப் எழுதி, அடடா செம்ம புத்திசாலிப்பா இந்த பையன், ஹரிஷ்னு வச்சுக்கோங்களேன், ஹரிஷ் என்ன புத்திசாலி, எக்ஸ்ட்ராடினரி ஜீனியஸ் அப்படின்ற ஒரு பேர் அலக்க தட்டின்னு போயிடுவாங்க. அந்த மாதிரி செம்ம ஒரு கேடிஸ் அப்படின்னு சொல்லலாம். பட் வந்து பாருங்க, இந்த மிதுனத்து கூட கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ரசிக்கும்படியான ஒரு கேரக்டர் என்ன அப்படின்னா அந்த அவங்களோட புத்திசாலித்தனம் தான், அவங்களோட டாக்டிக்ஸ், அவங்களோட வித்தைகள், வித்தைகள் தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா மிதுனத்தை? சரி, அப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்யூனிகேஷனுக்கே ஒரு ராசி எது அப்படின்னா மிதுனம் தான். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் பேசியே சமாளிச்சிடுவாங்க. போற போக்குல ஒரு பஞ்சாயத்தை கிளியர் பண்ணிட்டு போயிடுவாங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஆஹ் உட்காந்துட்டு ஐயோ அவன் என்னை இப்படி சொல்லிட்டானே, இப்படி பண்ணிட்டானே அப்படின்றதுலாம் இல்லை, அவன் சொன்னா சொல்லிட்டு போறான், ஆஹ் அவன் அவனை விட பெருசா நான் சொல்லுவேன் அப்படின்னு. அதாவது அவங்க வந்து நம்மள ஒரு திட்டுறா மாதிரி பேசினா கூட அது ரொம்ப கூலா ரொம்ப ஸ்மூத்தா சந்தோஷமா டேக்கிள் பண்ணிட்டு போகக்கூடிய ராசி எது அப்படின்னா அது மிதுனம் தான். புரியுதுங்களா? அவங்களோட வாழ்க்கையில வந்து பாருங்க, லைஃப்ல அச்சீவ் பண்ணணும் அப்படின்றதுல எப்பயுமே வந்து ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ஏன்னா எனக்கு வந்து உலகத்துல ஹாப்பியா வாழணும், என்னோட ஹாப்பினஸ் எனக்கு ரொம்ப முக்கியம். இன்ப தத்துவ ராசி, காம தத்துவ ராசி, எனக்கு எப்பயுமே ஹாப்பினஸ் முடிக்கும் பிடிக்கும். அந்த ஹாப்பினஸ்க்காக நான் என்ன பண்ணா சந்தோஷம்.